திருவாரூர் மாவட்டத்தில் மூன்றாவது முறையாக ஜனவரி 24 முதல் பிப்ரவரி 2 வரை புத்தக கண்காட்சி நடத்தப்பட உள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. திருவாரூர் விளம்பல் தனியார் அரங்கில் மூன்றாவது முறையாக மாவட்ட அளவிலான புத்தக கண்காட்சி நிகழ்ச்சி வரும் ஜனவரி 24ஆம் தேதி முதல் பிப்ரவரி 2ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று பூமி பூஜை நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது.
திருவாரூர்ல இந்த வருஷத்துக்கான புத்தக திருவிழா ஜனவரி 24ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சு பிப்ரவரி 2ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கிறது. திருவாரூர் நகரப்பகுதியில் உள்ள எஸ்எஸ் நகருங்கிற ஏரியால நடத்துகிறோம். புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது. 10 நாள் நடக்க இருக்கிற இந்த புத்தக திருவிழால பப்பாசியோட இணைஞ்சு புத்தக பதிப்பாளர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். ஒரு 50 புத்தக பதிப்பாளர்கள் இந்த வருடம் வரத்துக்கு கன்சென்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம 10 நாள்லையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வட்டாரத்துலேருந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு புத்தக திருவிழா காமிக்கிறோம். அது இல்லாமல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான காம்படிஷன்ஸையும் நம்ம இங்கேயே நடத்துகிறோம். பொதுமக்களும் இந்த 10 நாளில் வந்து பார்ப்பாங்க. லாஸ்ட் இயர் நம்மளுக்கு 40,000 நபர்கள் வந்து பார்த்தாங்க. இந்த வருஷம் அதை விட நம்ம அதிகமான மக்கள் வந்து பயன்பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஈவினிங்ஸில் வந்து கலை நிகழ்ச்சிகளும் பிரபல பேச்சாளர்கள், உள்ளூர் பேச்சாளர்கள் இவங்க எல்லாத்தோடைய கருத்தரங்கம் பேச்சு இதுவும் இருக்கும்.
இது எந்த அளவுக்கு நம்ம மக்களுக்கு வந்து மத்தியில் கொண்டு விழிப்புணர்வுகள் எவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்கோம், என்ன மாதிரியான நிகழ்ச்சியெல்லாம் ஏதாவது பண்ணியிருக்கோமா?
இப்போ நம்ம எல்லா உள்ள யூஎல்பிஸ் அண்ட் லோக்கல் பாடிஸ் மூலமாக அங்கே வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கான அவேர்னஸ் ஆக்டிவிட்டீஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இன்னிலேருந்து தான் நம்ம இந்த அவேர்னஸ் ஆக்டிவிட்டீஸ் தொடர்ந்து அடுத்த 20 நாளைக்கு கொண்டு போகிறோம். லோக்கல் லெவலில் சில போட்டிகள் நடத்துறதுக்கு அண்ட் நம்ம அவேர்னஸ் ரேலி, சிக்னேச்சர் கேம்பெயின்ஸ் இந்த மாதிரியான போட்டிகளும் நம்ம நடத்துறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்த 20 நாள் தொடர்ந்து நம்ம அவேர்னஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.